இளமையில் வறுமை எனும் கொடுமை வாட்டுது எங்களை. இறைவா ஏன் இந்த சோதனை எனும் வேதனை. மனித பிறவி எடுத்து அன்றாடம் அல்லாடுவது நாங்கள். உணவு உடை உறைவிடம் எனபதே நாடோடி எங்களிடம் ஓடி விளையாடும் கண்ணாமூச்சியானது. ஒருவேளை வயிறு நிரப்புவதே சாதனை. பரமேழைக்கு பரமன் தந்ததே வேதனை. குப்பை தொட்டி தொட்டிலாய் ஆடியது. தாயில்லா அனாதைக்கு அதுவே எச்சில் சோறு ஊட்டியது. வயிற்று பசி ஊசியாக வயிற்றில் குத்தியது. ஊசிவிட்ட சோறு கூட அந்த வலியை போக்கியது. பிழைப்பின்றி பிச்சை எடுப்பவன் வயிறு வறண்டது. அதனால் நாய்களிடம் யுத்தம் நடத்தி சத்தம் போடாது குப்பை தொட்டியை பிச்சை பாத்திரமாக்கினான். பரமேழையின் வாழ்வாதாரம் என்ன? கொடைவள்ளல் நெஞ்சமே அந்த ஏழைக்கு குடைபிடிக்கும் புகலிடமானது. உழைப்புக்கு வாசல் திறப்பதும் ஐம்பொறிகளின் ஊனமில்லாத செயல்பாடு. குருடாயினும் தடவி தடவி வியாபாரம் செய்து உழைப்பால் உயர்ந்தார் பலர். அழுவதும் சிரிப்பதும் இரவு பகலான வாடிக்கையே. பரமேழையின் வாழ்வு விடியாத இரவாய் உள்ளது. குடிசைக்குள் ஒழுகிடும் மழைத்துளி ஏழையின் கண்ணீர் துளியோடு கலந்தது. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்றார். அவர்களின்றி நின்ற அனாதை ஏழை பட்டமாய் வாழ்க்கை வானில் எதிர்நீச்சலிட்டு பறக்கின்றார். குளிர்சாதன அறையிலும் தூக்கத்தை தொலைத்து துக்கத்தை சுமந்தார் சிலர். சாலையோர பிளாட்பாரத்தில் உறங்கினாலும் துக்கத்தை துறந்து தூங்கியவர் பலர். பரமேழைக்கு தீபாவளி வானவேடிக்கையே இருப்பவர் வீடுகளின் கண்காட்சி. மாடி வீட்டு மாளிகை புதுமனை புகுவிழாவில் பன்னீர் மழை கொட்டியது. ஏழையின் விழியில் கண்ணீர் மழை கொட்டுவது பருவமழையாக. பன்னீர் ஊற்று என்பது ஏழை விழியில் பாலைவனமானது.